இன்னைக்கு உலக அளவில் பெரிய புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் என்றால் அதை நம்ம சச்சினை சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் இப்போது இந்தியாவில் பார்த்தால் விராட் கோலி சொல்லலாம். அந்த அளவுக்கு சச்சின் நிகரான சில சாதனைகளை படைத்த விராட் கோலியை நமக்கு விராட் கோலி பற்றி பேச போறான்னு நினைக்க வேண்டாம். விராட் கோலியை வாழ்க்கை வரலாறை நம்முடைய நடிகர் சிம்பு அதை எடுத்து நடிக்கப் போகிறார் என்பதற்கான ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் பரவிக்கொண்டே வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு போக போக தெரிந்துவிடும். ஆனாலும் இந்த விராட் கோலி வாழ்க்கை பற்றி இந்த சிம்பு எப்படி நடிப்பார், சிம்புவுக்கு கிரிக்கெட் பற்றி தெரியுமா, கிரிக்கெட் விளையாடி இருக்கிறாரா அப்படி என்று நமக்கு சிந்திக்க தோணும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். சிம்புவை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி வாழ்க்கை வந்து சிம்புவுக்கு நடிப்பதற்கு நல்ல ஒரு இதா இருக்குமா, ஒரு பலமா இருக்குமா, அல்லது விராட் கோலி வாழ்க்கை வந்து சிம்புக்கு பொருந்துமா? விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி சினிமா கரியர்ல உள்ளவங்க அனுஷா சர்மா, இவங்களும் சினிமாவை தயாரிச்சிருக்கிறாங்க, சினிமா நடிகையாக இருந்திருக்காங்க, முன்னணி நடிகையாகவும் வலம் வந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய நடிகர்களோட படம் நடிச்சு ஷாருக் கான், சல்மான் கான், அக்ஷய்குமார் இப்படி என்று பல நடிகர்களோட படம் நடிச்ச ஒரு நடிகையை தான் நம்முடைய விராட் கோலி காதலிச்சு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி வாழ்க்கைகள் எல்லாம் எப்படி சிம்பு மூலமாக செயல்படும், அதற்காக சிம்பு எவ்வளவு உழைக்கணும், சிம்பு எந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உழைச்சிருக்கணும், விராட் கோலி மாதிரி எப்படியெல்லாம் உள்வாங்கி நடிக்கணும், அதற்கான எத்தனை காலம் பயிற்சி அவர் எடுக்கணும், இப்பேற்பட்ட சூழல்கள்லாம் சிம்புக்கு மைண்ட்ல ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு 5-6 மாசம் நிச்சயமாக விராட் கோலி என்ன பண்ணுவார், என்ன சாப்பிடுவார், கிரிக்கெட் எப்படி ஆடுவார், கிரிக்கெட் பத்தி சிம்புவுக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு சிம்புவை பத்தி சந்தேகிக்கலாம். ஆனா சிம்புவை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் ஆடி இருக்கிறார். கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம் நட்சத்திர கிரிக்கெட்ல வந்து சிம்பு விளையாடி இருக்கிறார். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதில் சுமாரான சில விளையாட்டுகள் தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அதற்காக சிம்பு பயிற்சி எடுத்திருக்கிறாரான்னு பார்த்தால் கிடையாது. இருந்தாலும் சுமாரான ஒரு படைப்பை தான் சிம்பு கொடுத்திருப்பார். ஆனா அந்த படைப்பு விராட் கோலியை சம்பந்தப்பட்டு எடுக்கும் போது போதுமா? கிடையவே கிடையாது. விராட் கோலி வாழ்க்கை வரலாறு நடிக்கணும்னா சிம்பு பொருந்துவாரா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் எழும். ஆனால் நிச்சயமாக தன்னைத்தானே சிம்பு மாட்டிக்கொண்டு விராட் கோலி வாழ்க்கை வரலாறை கச்சிதமாக நல்லபடியாக அவர் நடிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா சிம்புக்கு வந்து ரொம்ப நடிப்பு திறமை இருக்கி, ஒரு சாக்லேட் பாய் மாதிரி நடிக்க தெரியும், ஒரு சாக்லேட் மாதிரி தன்னுடைய மெழுவான சில விஷயங்களை நினைக்க தெரியும். அப்படி விராட் கோலியுடைய வாழ்க்கை வரலாறை சிம்பு பண்ணும்போது நல்லா இருக்கும். என்ன ஒண்ணு, கிரிக்கெட்டை பத்தி விராட் கோலி எப்படி கிரிக்கெட் ஆடுவார், எப்படி கிரிக்கெட் செயல்படுவார், அப்பேற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் இருக்கி அதை பற்றி சிம்பு எப்படி பயிற்சி எடுக்க போறான்னு தான் நமக்கு பார்க்க வேண்டும். அந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் சிம்பு கரெக்டா எடுத்துட்டானா விராட் கோலி வாழ்க்கை வரலாறை சிம்பு நடிப்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. விராட் கோலி வாழ்க்கை வரலாறை சிம்பு நடிச்சா உண்மையிலே தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். ஏன்னா தமிழ் சினிமாவில் சரி, தமிழ் மக்களும் சரி, விராட் கோலியை பிடித்தமானவர்கள் 100க்கு 80% இருக்கிறார்கள். சச்சினை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அத்தனை பேருக்கும் விராட் கோலி நிச்சயமாக பிடிக்கும். அவருடைய வாழ்க்கை வரலாறை நம் தமிழ் மக்கள் சிம்பு மூலமாக அதை எதிர்பார்க்க போகிறார்கள். அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்வாரா? அந்த எதிர்பார்ப்பு தமிழ் மக்களுக்கு நல்லா பிடிக்குமா என்பதற்கான எண்ணங்களும் வரும். நிச்சயமாக பிடிக்கும். ஏன்னா விராட் கோலி நம் தமிழ் மக்களுக்கு நன்றாகவே பிடிக்கும். அவரை உலகில் சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரர். அந்த மாதிரி கிரிக்கெட் வீரரின் வாழ்க்கை வரலாறை நடிக்கும் போது வந்து அனுஷ்கா போல ஒரு லவ்வர் நமக்கு வேணும். அந்த அனுஷ்கா யாராக நடிகையாக வரப்போகிறார் என்பதற்கான மைண்ட் செட்டோட தான் இன்னைக்கு சிம்பு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த விராட் கோலியுடைய வாழ்க்கை வரலாறை சிம்பு எப்படி நடிக்கப் போகிறார் என்பதற்கான ஒரு ஆர்வத்தை எனக்குள் இருக்கிறது. கிரிக்கெட்டை விரும்பி பார்க்கிற எங்களை போன்றவர்களுக்கு நிச்சயமாக கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட படங்கள் அத்தனையுமே பிடிக்கும் என்று நம்புகிறேன். சிம்பு விராட் கோலியின் திரைக்கதையில் விராட் கோலியின் வாழ்க்கை வரலாறை எப்படி எடுத்துக்கொண்டு மக்களுக்கு அதை கொடுக்க போகிறார் என்பதற்கான ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கம் தான் நமக்கு தெரிகிறது. அதை சிம்பு பயன்படுத்துவாரா? அதை எப்படி இந்த படம் வந்து நடிச்சு வெளியாக போகிறது? விராட் கோலி திரும்ப ஒரு விராட் கோலி நம் கண்முன்னே நிரூபிச்சுவாரா என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.